ஒரு சிறிய நாடு ஒரு பெரிய பேரரசை எதிர்த்து தன்னுடைய சுதந்திரத்தை பெற போராடியது. உலக வரலாற்றில் மிக முக்கியமான போர்கள்ல ஒன்றான வியட்நாம் போர் எவ்வாறு தொடங்கியது? அமெரிக்கா உலகின் சக்தி வாய்ந்த நாடாக இருந்தபோது எப்படி ஒரு சிறிய நாடு அதனை எதிர்த்து போராடியது? இதுவே நமது தொடரின் முதல் அத்தியாயம். வியட்நாம் ஒரு அழகான நாடு. கிழக்காசியாவின் மஞ்சள் ஆசியின் ஓரமாக அமைந்திருக்குது. நம் தமிழ்நாட்டில் காணும் கிராமங்கள் போலவே இங்கேவும் விவசாயம் முக்கியமான தொழிலாயிருந்தது. மக்கள் எளிமையாக வாழ்ந்தனர். ஆனால் அவர்களின் வாழ்க்கையை மாறுபடுத்தியது ஒரு வெளிநாட்டு ஆட்சி. 1500களின் பிற்பகுதியில வியட்நாம் ஒரு சுதந்திர நாடா இல்லை. அது பிரெஞ்சு ஆட்சிக்குள் இருந்தது. பிரெஞ்சு பேரரசு வியட்நாமில் புகுந்து அதனை தனது நிர்வாக கட்டுப்பாட்டில் வைத்தது. விவசாயிகள் தங்க நிலங்களை இழந்து கட்டாய வேலைக்கு செல்ல நேர்ந்தது. அவர்கள் எந்த உரிமையும் இல்லாமல் இருந்தனர். ஆனா எல்லா அடக்குமுறைக்கும் எதிராக மக்கள் அங்கு அசைவிழக்கத் தொடங்கினர். அடிமைத்தனத்துல இருந்து வெளிவர் சில நபர்கள் மக்கள் முன்னேற்றத்துக்காக குரல் கொடுத்தனர். அவர்களில் முக்கியமானவர் ஹோ சி மின். ஹோ சி மின் ஒரு சாதாரண மனிதன் இல்ல. அவருக்கு இருந்தது ஒரு பெரிய கனவு. வியட்நாம் ஒரு சுதந்திர நாடாக மாற வேண்டும். அவருடைய கொள்கைகள் இந்தியாவின் மகாத்மா காந்தியையும் சீனாவின் மன் சேதுங்கையும் ஒத்திருந்தது. பிரெஞ்சுக்காரர்களை நாடுகத்த அவர் திட்டமிடத் தொடங்கினார். ஹோ சி மின் பல நாடுகளை சுத்தி பார்த்தார். உலக அரசியல் மற்றும் போர் குறித்து படித்தார். அவருக்கு புரிந்தது, வியட்நாம் தனது சுதந்திரத்துக்காக முழு நாட்டின் ஆதரவு பெற வேண்டும். லண்டிங்கஸ் பார்ட்டிகளை வியட்நாமியர்கள் போர்க்கொடி தூக்கியாக. ஜப்பான் இரண்டாம் உலகப் போரில் பிரெஞ்சை வீழ்த்திய போது வியட்நாமிய மக்கள் அதை பயன்படுத்தி தங்கள் விடுதலைக்காக போராடினர். ஆனா பிரெஞ்சுக்காரர்கள் விரைவில் மீண்டும் வந்து போராட்டங்களை நசுக்கியாக. ஆனா ஹோ சி மின் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக கொண்டு 1945 ஆண்டு வியட்நாமுக்கு சுதந்திர அறிவிப்பு செய்தார். இது வியட்நாமிய வரலாற்றுல மிகப்பெரிய முன்னேற்றமா இருந்தது. ஆனா பிரெஞ்சு வெற்றி பெற முடியாமல் போன போது ஒரு புதிய நாட்டின் கவனமே வியட்நாமின் மீது சென்றது. அமெரிக்கா, சோவியத் யூனியனும் சீனாவும் வியட்நாமுக்கு ஆதரவாக இருந்ததால் அமெரிக்கா தனது ஆதரவை தென் வியட்நாமுக்கு அளிக்க தொடங்கியது. இதுவே வியட்நாம் போரின் ஆரம்பத்துக்கான முக்கிய காரணம். 1984 ஆம் ஆண்டு ஒரு புதிய ஏற்பாடு நடைமுறைக்கு வந்தது. வியட்நாம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. வடக்கில் ஹோ சி மின்னின் கம்யூனிஸ்ட் அரசு, தெற்கில் அமெரிக்க ஆதரவில் ஒரு புதிய அரசு. 1960களில் அமெரிக்க இராணுவம் முழுமையாக வியட்நாமுக்கு வந்தது. அவர்கள் எண்ணியது, இது ஒரு எளிய போர், விரைவில் வெற்றி பெறலாம். ஆனா அவர் யாருக்கு எதிராக போராடினார்கள் என்பதை அவர்கள் உணரவில்லை. ஒரு நாட்டு மக்கள் தங்க நிலத்தை பாதுகாக்க விரும்பும் வீர்கள்.
இதுதான் வியட்நாம் போர் தொடங்கிய கதையின் முதல் பகுதி. அடுத்த அத்தியாயத்துல இந்த போரில வியட்நாம் எந்த தந்திரங்களை பயன்படுத்தியது என்பதை பார்க்கலாம். மறக்காமல் CYK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.